வாக்குகள் சிதறக்கூடாது என்பதற்காகவே கூட்டணி அமைத்துள்ளோம். அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமையும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தாறில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் என்றார். பாமக சமூக ஊடக பிரிவினர் கூட்டத்தை அன்புமணி கூட்டிய மறுதினமே ராமதாசும் கட்சியின் சமூக ஊடக பிரிவினர் கூட்டத்தை நேற்று கூட்டினார். இந்த நிலையில் விரைவில் பொதுக்குழுவை கூட்டுவது குறித்து கட்சியினருடன் ராமதாஸ் ஆலோசித்ததாக கூறப்படுகிறது. வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இல்லை. எனவே மின்கட்டண உயர்வு குறித்த தேவையற்ற வதந்திகளை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் என அமைச்சர் சிவசங்கர் கூறினார். தற்போது வழங்கப்படும் நூறு யூனிட் இலவச மின்சாரம் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் தொடர்ந்து வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். திரைப்பட இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மரியாதை நிமித்தமாக சந்தித்துள்ளார். மத்திய அரசுக்கு நமது கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட சத்தியம் சிவம் சுந்தரம் எனும் வெல்ஸ் என்ற குறும்படத்துக்கு இசையமைத்து கொடுத்ததால் ரகுமானை நேரில் சந்தித்து நன்றி கூறியதாக கூறப்படுகிறது. சினிமா பிரபலங்கள் பங்கேற்கும் பார்ட்டிகளில் போதைப் பொருள் தாராளமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் எந்த நடவடிக்கையும் இல்லை என இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் கூறினார். போதை மற்றும் கடத்தல் கும்பல் பிடியில் தமிழ் சினிமா துறை சிக்கியுள்ளது என்றும் விமர்சித்தார்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பின் ஒரு பகுதியாக வீடுகள் கணக்கெடுக்கும் பணி அடுத்தாண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்குகிறது. மாவட்ட, தாலுகா எல்லைகளை மாற்றி அமைக்கும் பணி இருந்தால் அதை டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள் முடிக்க அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுதும் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு பிப்ரவரி ஒன்றாம் தேதி தொடங்குகிறது.
உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் எட்டு புள்ளி மூன்று சதவீதத்தை பெற்றுள்ள நம் நாடு பெரிய ஆயுத இறக்குமதியாளர்களில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இதுவரை சவுதி அரேபியா முதலிடத்தில் இருந்த நிலையில் அந்த இடத்தை உக்ரைன் கைப்பற்றியுள்ளது.
I R C D சியுடன் ஆதார் எண்ணை இணைத்தவர்களுக்கு மட்டுமே நாளை முதல் தட்கல் டிக்கெட்டை முன்பதிவு செய்ய முடியும் என ரயில்வே அறிவித்துள்ளது. ஆதார் எண்ணை இணைக்காதவர்கள் கவுண்டர்கள் மூலம் தட்கல் டிக்கெட்டை முன்பதிவு செய்யலாம் என தெரிவித்துள்ளது.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தோராயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் வெள்ளி நூற்று பத்தொன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் சில இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை வழக்கத்தை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக பதிவாகும் எனவும் அறிவித்துள்ளது.
மேட்டூர் அணைக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு கன அடியாக இருந்த நீர்வரத்து தற்போது ஐம்பத்தி எட்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியை எட்டியுள்ள நிலையில் அணையிலிருந்து பதினாறு கண் மதகுகள் வழியாக ஐம்பத்தி எட்டாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. இதில் இருபத்தாறாயிரம் கன அடி தண்ணீர் காவிரி டெல்டா பாசனத்திற்காக திறந்துவிடப்படுகிறது.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே ரெட்டவயல் பகுதியைச் சேர்ந்த பாண்டிமீனா என்பவர் தனது பெற்றோர் இறந்த நிலையில் ஆதரவற்று இருப்பதாக கலெக்டர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு வைத்தார். இதையடுத்து அவரது நிலையை உணர்ந்து கொண்ட அப்போதைய கலெக்டரும் தற்போதைய பத்திரப்பதிவுத்துறை தலைவராகவும் உள்ள தினேஷ் பொன்ராஜ் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டி கொடுத்தார். தந்தையாக இருந்து அவரது திருமணத்தையும் நடத்தி வைத்துள்ளார். பாண்டிச்சேரி வாலிபால் சங்கம் சார்பில் மாநில அளவிலான கைப்பந்து போட்டி நடைபெற்றது. இதில் ஆண்கள் பிரிவில் முப்பத்தோரு அணிகளும் பெண்கள் பிரிவில் எட்டு அணிகளும் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி விளையாடினர். கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சட்டசபை தலைவர் செல்வம் சுழற்கோப்பை வழங்கி பாராட்டினார். முன்னாள் முதல்வர் மறைந்த கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை மத்திய மாவட்ட வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஆணழகன் போட்டி நடந்தது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு தங்கள் உடல் திறன் மற்றும் அழகை வெளிப்படுத்தினர். இவர்களில் தஞ்சையைச் சேர்ந்த விக்டர் என்பவர் தஞ்சை மாவட்ட ஆணழகனாக தேர்வு செய்யப்பட்டார்.
சென்னை நகர் புறநகர் பகுதி ரயில் நிலையங்களில் ஒழுங்கீனமாகவும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்ட மாணவர்கள் மீது கடந்த மூன்று ஆண்டுகளில் நூற்று ஐம்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் நூற்று இருபத்தி ஏழு பேர் கைதாகியுள்ளதாக ரயில்வே பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர். கேரள மாநிலம் பாலக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெய்சன் ஜேக்கப், நகை வியாபாரி. இவர் கடந்த பதினான்காம் தேதி கோவையில் இருந்து காரில் திருச்சூர் சென்றபோது காரை வழிமறித்த மர்ம நபர்கள் அவரை தாக்கி ஒன்றரை கிலோ தங்க கட்டிகளை கொள்ளையடித்துச் சென்றனர். போலீசார் ஐந்து தனிப்படைகளை அமைத்து கொள்ளையர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் இந்த கொள்ளை சம்பவத்தில் தொடர்பாக ஆலப்புழாவைச் சேர்ந்த அன்சத், விஷ்ணு ஆகிய இரண்டு பேரை போலீசார் கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த இரண்டு பேரும் கொள்ளையடிக்க உதவியவர்கள். இந்த சம்பவத்தின் முக்கிய குற்றவாளிகளை அடையாளம் கண்டுவிட்டோம், அவர்களை விரைவில் பிடித்து விடுவோம் என போலீசார் கூறினர். மேலும் முக்கிய குற்றவாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு சொந்த ஊருக்கு சென்ற கர்நாடக மாநில பக்தர்களின் டெம்போ வாகனம் மீது லாரி மோதியது. இந்த விபத்தில் மூன்று பேர் பலியாகினர், ஒன்பது பேர் காயமடைந்தனர். உத்தராகண்டில் சார்தாம் யாத்திரைக்கு விதித்த இருபத்தி நான்கு மணி நேர தடை நீக்கப்பட்டது. யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் தலங்களுக்கான சார்தாம் யாத்திரை தடை நீக்கப்பட்டது. வானிலை மோசமாக காணப்பட்டால் சார்தாம் யாத்திரை நிறுத்தப்படும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது.
மத்திய பிரதேசத்தில் இந்தூர் தேவாஸ் நெடுஞ்சாலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மாலை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் வாகனங்கள் நகர முடியாமல் ஒரே இடத்தில் அணிவகுத்து நின்றன. இந்த போக்குவரத்து நெரிசல் இருபத்தி ஏழாம் தேதி இரவு வரை நீடித்தது. நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் சிக்கி தவித்தன. இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்தியா அமெரிக்கா இடையே மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. இது குறித்து ஜூலை எட்டில் அறிவிக்க வாய்ப்புள்ளது. உலகெங்கிலும் உள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிப்பதற்கான டிரம்பின் காலக்கெடு ஜூலை ஒன்பதாம் தேதியுடன் முடிவடைவதால் இந்த ஒப்பந்தம் சரியான நேரத்தில் மேற்கொள்ளப்பட உள்ளது என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்தனர். சீனாவின் டிக்டாக் ஆப்பை வாங்க நம்பகமான நபரை கண்டுபிடித்து விட்டோம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மூன்று முறை டிக்டாக் செயலி மீதான தடை நிறுத்தி வைப்பை நீட்டித்த ட்ரம்ப், டிக்டாக் ஆப்பை வாங்கும் நபரை இரண்டு வாரங்களில் அறிமுகம் செய்வதாகவும் கூறியுள்ளார். ஈரானுக்கு எதிரான போரில் அடைந்த வெற்றிக்கு பிறகு பிணை கைதிகளை மீட்பது உள்ளிட்ட பல்வேறு வாய்ப்புகள் இஸ்ரேலுக்கு உருவாகியுள்ளதாக அந்நாட்டு பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஏப்ரஹாம் ஒப்பந்தம் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பும் ஏற்பட்டுள்ளது. காசா பிரச்சினையையும் தீர்க்க வேண்டும், ஹமாஸை வீழ்த்த வேண்டும் என்றும் சொன்னார். எலான் மஸ்க் எதிர்ப்பு தெரிவித்த மசோதா செனட்டில் நிறைவேறியுள்ளது. இது தொடர்பாக நிருபர்கள் கேள்விக்கு எலான் மஸ்க் சிறந்த மனிதர், அவர் சிறப்பாக செயல்படக்கூடியவர் என ட்ரம்ப் பதிலளித்தார். வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானின் கிழக்கு நைல் நதி மாகாணத்தில் உள்ள கெர்ஷ் அல்பில் தங்கச் சுரங்கம் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் ஏராளமான தொழிலாளர்கள் மண்ணுக்குள் புதைந்தனர். இந்த விபத்தில் பதினோரு பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் ஏழு பேர் பலத்த காயத்துடன் மீட்கப்பட்டுள்ளனர்.